அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் நாற்பத்தி எட்டு. இந்த காணொலியில் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக கடலில் தங்களுடைய கைத்தடியால் அடிக்க சொல்லி அந்த கடலை பிளக்கச் செய்து ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தாரிடமிருந்தும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை பின்பற்றிய மக்களையும் அல்லாஹ் காப்பாற்றினான். அதன் பிறகு அவர்கள் தரையில் நடந்து பிரயாணப்பட்டு சென்று கொண்டிருக்கும் போது அவர்கள் தண்ணி தாகம் ஏற்பட்டு இறைவனிடத்திலிருந்து எங்களுக்கு தண்ணி வாங்கி கொடுன்னு கேட்குறாங்க. அப்போது இறைவன் என்ன பண்ணுறான், த கற்பாறையில் அடி உன் கைத்தடியால் அதில் தண்ணி வருங்கிறத அறிவிக்கிறான். அந்த வரலாற்றை இறைவன் ரெண்டாவது அத்தியாயம் அறுபதாவது வசனத்திலையும் ஏழாவது அத்தியாயம் நூற்றி அறுபதாவது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அதை இப்போது பார்ப்போம். மூஸாவுடைய சமுதாயத்தில் உண்மையின்படி வழிகாட்டுவோரும் அதன்படி நீதி செலுத்துவோரும் இருந்தார்கள். அவர்களை பனிரெண்டு கிளைகளாக கிளைகளை கொண்ட சமுதாயங்களாக நாம் பிரித்தோம். மூஸாவின் சமுதாயத்தினர் அவரிடம் தண்ணீர் கேட்டபோது அவருக்கு நாம் அறிவித்தோம், உமது கைத்தடியால் இந்த பாறையில் அடிப்பீராக. ஒரு பாறையை சுட்டி காட்டி அதில் அடின்னு அல்லாஹ் சொல்கிறான். அறிவித்தோம். உடனே அவர் அந்த பாறையில் அடித்தார். உடனே அதிலிருந்து பனிரெண்டு நீரூற்றுகள் பீரிட்டு என்ன எழுந்து வந்தது. அதை ஒவ்வொரு கூட்டத்தினரும் தமக்குரிய நீர்த்துறையை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரிவினரும் தங்களுக்குரிய ஒவ்வொரு துறையின் ஒவ்வொரு இடங்களை தேர்வு செய்து கொண்டார்கள். அவர்களுக்கு மன்னு ஸல்வா என்ற அற்புதமான ஒரு உணவையும் அற்புதமாக என்ன வானிலிருந்து அல்லாஹ் இறக்கி கொடுத்தானாம். இறக்கினோம். உங்களுக்கு நாம் வழங்கிய தூய்மையானவற்றை உண்ணுங்கள் என்றும் கூறினோம். அவர்கள் தமக்கு தீங்கிழைக்கவில்லை, மாறாக தமக்கே தீங்கிழைத்து கொண்டனர். அதாவது அவர்கள் நமக்கு தீங்கிழைக்கல, யார் அல்லாவுக்கு தீங்கிழைக்கல, அவர்களுக்கே அவர்கள் தீங்கிழைத்து கொண்டார்களாம். இந்த ஊரில் குடியிருங்கள், விரும்பியதை இதில் உண்ணுங்கள், மன்னிப்பு கேட்கிறோம் என்று கூறுங்கள், பணிந்து வாசல் வழியாக நுழையுங்கள், உங்கள் தவறுகளை உங்களுக்கு மன்னிப்போம், நன்மை செய்வோருக்கு அதிகமாக கூலி வழங்குவோம் என்று அவர்களுக்கு கூறப்பட்டதை நினைவூட்டுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தொடர்கிறான். மேலும் அவர்களில் அநீதி இழைத்தோர் மேறு கூறப்பட்ட சொல்லை அல்லாஹ் என்ன கட்டளையிட்டானோ என்ன அப்படிப்பட்ட அந்த கூற்றை தமக்கு கூறப்படாத இது போல என்ன சுத்தமாக மறந்துவிட்டு அவர்கள் அநீதி இழைத்ததால் வழிமாறி சென்றதால் அவர்கள் மீது வானத்திலிருந்து வேதனையை நாம் இறக்கணும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏழாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு வரை தொடர்ச்சியாக இந்த வரலாற்றை சொல்லி காட்டுகிறார். இதுலேயும் அதிகமான